Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல கமல் வந்து போட்டியாளர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. சரிப்பா, இன்னைக்கான எபிசோட்ல யார் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அதுக்கு மாமா மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, மணி வெளியே போறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது, என்ன பொறுத்தளவுல மணி தான் வெளியே போவான் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அர்ச்சனாவை பொறுத்தளவுல மணி இல்லனா தினேஷ் வெளியே போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா சொல்றாங்க. விஷ்ணுவை பொறுத்தளவுல விசித்ரா மேம் போக கூடாது, விசித்ரா மேம் உள்ளதான் இருக்கணும், வேற யார சொல்ல அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. விஷ்ணு என்ன பேசினாலும் தான் கமல் கலாய்ப்பாரு. அதே மாதிரியே இதுக்குமே என்ன, யாரு வெளியே போகணும் யாரு வெளியே போக கூடாது அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேக்குறாரு. சார் இல்ல சார், அப்படிலாம் நான் எதுவும் சொல்லல சார் அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு பதறான். போட்டியாளர்கள்ல இருந்து மக்கள்ல இருந்து எல்லாருமே சிரிக்கிறாங்களாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கமலை பார்த்து தான் ஊரே சிரிச்சுக்கிட்டு இருக்குது. வாங்கின காசுக்கு கூவுடா, அதுக்கு மேல கூவாடா, அப்படி என்னடா மாயா கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, நேத்தைக்கான எபிசோட்ல எல்லாம் முழுக்க முழுக்க மாயாவுக்கு சொம்பு தூக்குறதா இருக்கட்டும், அர்ச்சனா தினேஷ அசிங்கப்படுத்துறதா இருக்கட்டும், இதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்காரு. மாயாவுக்கு மட்டும்தான் அடிமை வேலை பாக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா மாயாவுக்கு சொம்பு தூக்குற விஜய் வர்மாவுக்குமே அடிமை வேலை தான் பார்த்துட்டு இருக்காரு கமல். இப்படி எதுக்குடா ஷோவை கொண்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கழுவி தான் ஊத்திட்டு இருக்காங்க. இதுல இந்த கேள்வி தேவையில்லாத கேள்வி அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா தினேஷை பொறுத்தளவுல விஜய் வர்மா இல்லனா விசித்ரா வெளியே போறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது என்ன பொறுத்தளவுல இந்த சீசன்ல தினேஷ் வந்து ரொம்பவே நேர்மையா விளையாண்டுட்டு இருக்காரு. ஆமாங்க, எந்த இடத்துலயும் கமல் சொல்றாரு அப்படிங்கறதுக்காக அவரோட பாயிண்ட்களை மாத்தி பேசினதே கிடையாது. அவர் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரை இருந்துகிட்டு இருக்காரு. ஆனா மீதி எல்லாருமே கமல் சொல்லிட்டாரு அப்படிங்கறதுக்காக பல விஷயங்களை அவங்க மாத்திருக்காங்க. என்ன பொறுத்தளவுல தினேஷ் வந்து தன்னை எந்த இடத்துலயும் மாத்திக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் இந்த கேள்விக்கு எல்லாருமே பதில் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா கமல் வந்து அவர் கையில இருக்கிற கார்டு எடுத்து நீட்டுறாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்கானுங்க. இதுல என்ன சஸ்பென்ஸ் வேண்டி கிடக்குது? இன்னைக்கான எபிசோட்ல விசித்ரா தான் வெளியேறாங்க. நம்மளோட விஷ்ணு சொன்ன மாதிரி தான் சேர்க்க சரியில்லை, அதனால விசித்ராவை தூக்கி வெளியே போட்டாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஓட்டிங் அடிப்படையில விசித்ரா வெளியே போல, Vijay Tv பாக்குற மாமா வேலையினாலதான் விசித்ரா வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஓட்டிங்ல விசித்ரா வந்து 4வது இடத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. முதல் இடத்துல அர்ச்சனா, ரெண்டாவது இடத்துல மணி, மூணாவது இடத்துல தினேஷ், நாலாவது இடத்துல விசித்ரா. இப்படிதான் ஓட்டிங்ல இருக்கிறாங்க. ஆனா கடைசி இடத்துல இருக்கிற மாயா விஜயவர்மா இந்த ரெண்டு பேரையும் காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக விசித்ராவை இந்த வாரம் பலியாடு ஆக்கியிருக்காங்க Vijay Tv அப்படின்னு சொல்லலாம். விஜய் டிவின்னு சொல்லக்கூடாதுங்க, மாமா டிவின்னு தான் சொல்லி ஆகணும். இவனுங்களை பொறுத்தளவுல மாயாவுக்கு எதுக்காக இப்படி மாமா வேலை பாக்குறானுங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனா அதுக்கான காரணமும் இப்ப லீக் ஆயிருச்சு. அதாவது இந்த Bigg Boss நிகழ்ச்சியோட ப்ரொடியூசரா இருக்கிற ஸ்ருதி அப்படிங்கிற லேடி வந்து மாயாவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டா, அதனாலதான் மாயா வந்து Eviction ல இருந்து வாரம் வாரம் காப்பாற்றப்பட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்ருதி சொல்லி தான் விஜயவர்மாவும் Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்பப்பட்டிருக்காரு. அதாவது அவரோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாயாவை பாதுகாத்து ஃபைனல் வர கொண்டு போறணும், மாயாவுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்கள டவுன் பண்ணணும், டாஸ்க் எதுவுமே விளையாடக்கூடாது, மாயாவோட குள்ளநரி கூட்டத்துக்கு உதவியா இருக்கணும் அப்படிங்கிற அசைன்மெண்டின் பேர்ல தான் விஜய்வர்மா உள்ள போயிருக்காரு.
அதனாலதான் இவனை பொறுத்தளவுல எல்லா டாஸ்க்லயுமே மாயாவோட டீமுக்கு சொம்பு தூக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து தில்லாலங்கடி வேலைகள் எல்லாமே பாத்துக்கிட்டு இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாம எல்லாத்தையும் பார்த்துட்டு உள்ள வந்த இவன் குள்ளநெறி கூட்டம் வந்து பிரதீப்புக்கு எதிராக எவ்வளவு கேவலமான வேலைகளை பண்ணாங்க, மக்கள் அதுக்கு எதிராக எவ்வளவு கொந்தளிச்சாங்க, இது எல்லாமே பார்த்துட்டு வந்து அதே குள்ளநரி கூட்டத்துக்கு தான் சொம்பு தூக்குனான். என்னடா லூசாடா இவன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா இந்த மாமா டிவி மக்களை தான் லூஸ் ஆக்கியிருக்கானுங்க. அதாவது மாயாவை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரியை உள்ள விட்டு அவனை வச்சு முட்டு கொடுக்க வச்சிருக்கானுங்க இந்த Vijay Tv. அவனுங்களை சொல்லி ஒன்னும் ஆக போறது இல்லைங்க. பாத்துக்கிட்டு இருக்கிற நம்மள தான் முட்டாளாக்கப்பட்டிருக்கோம். நம்மளை பொறுத்தளவுல இவங்க ஜெயிக்கணும் இவங்க வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி வார வாரம் ஓட்டு போட்டு இருக்கோம். நம்ம ஓட்டுக்கு மரியாதையும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. அவனுக்கு என்ன நினைக்கிறானுங்களோ அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த வாரமும் அதுதான் நடக்குது. விசித்ரா Bigg Boss வீட்டை விட்டு வெளியேற்றப்படுறாங்க. அதாவது இந்த சீசன் 7 பொறுத்தளவுல மாயாவோட நரித்தந்திரம் தான் ஜெயிக்குது அப்படின்னு சொல்லாங்க. மாயாவை பொறுத்தளவுல கேவலமா மாமா வேலை பார்த்திருக்கா, கேவலமா கேம் விளையாண்டுருக்கா, அடுத்தவங்க மேல கேவலமா பழி போட்டிருக்கா. ஆனா அவளோட பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவ நடுவுல நின்னுகிட்டு மத்தவங்க மண்டையை கழுவி அவங்க எல்லாரையுமே பாதுகாப்பு அரணா அவளை சுத்தி நிப்பாட்டிக்கிறா. இவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை வேற யாரையாவது தூண்டி விட்டு அதை வச்சு சாதிச்சுக்கிறா. இந்த மூளை இல்லாத கூட்டம் வந்து இவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அவங்க பேரை கெடுத்துட்டு வெளியே போய்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. இப்படிதான் Bigg Boss வீட்ல இருந்து வெளியேறின எல்லா போட்டியாளர்களும் வெளியேறி இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது ஜோவியாவை பொறுத்தளவுல தனியா தான் கேம் விளையாண்டுகிட்டு இருந்தா. அவளை நீ சூப்பர் மாசு அப்படிங்கிற மாதிரி புகழ்ந்து தள்ளியே அவளை காலி பண்ணிட்டாளுங்க. நிக்சனை பொறுத்தளவுல நிக்சன் வேற மாதிரி கேம் விளையாண்டுட்டு இருந்தா, ஐஷு வேற மாதிரி கேம் விளையாண்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே ஃபைனலுக்கு வருவாங்க அப்படிங்கிறது எதிர்பார்ப்பா இருந்துச்சு. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில மாமா வேலையை பார்த்து அவங்களோட கேமை கெடுத்து அவங்க ரெண்டு பேர் பேரையும் கெடுத்து வெளியே அனுப்பி விட்டா. பிரதீப்பை பொறுத்தளவுல அவர் தனியா கேம் விளையாண்டு இருந்தாரு. அண்ணன் எங்க அண்ணன் சொல்லி அவரையும் தான் வலையில போட்டு வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த அர்ச்சனாவுக்கும் தினேஷுக்கு எதிரெல்லாம் பேச வச்சு அதுக்கப்புறமா அவன் மேல கேவலமா பழிய போட்டு வெளியே அனுப்புனா. அதே மாதிரி தாங்க பூர்ணிமாவை பொறுத்தளவுல தனியா கேம் விளையாண்டு இருந்தா வேற லெவல்ல கேம் விளையாண்டு இருப்பா. ஆனா அவளை பொறுத்தளவுல முட்டாள்தனமா மாயா மாயானி மாயா பின்னாடியே சுத்தி மாயா தான் என் புருஷன் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா. அந்த வகையில மாயாவும் பூர்ணிமாவை செமையா பயன்படுத்திக்கிட்டா. அதனால பூர்ணிமாவும் வெளியே போயிட்டா. இப்ப வரைக்கும் Bigg Boss வீட்டுக்குள்ள மாயாவோட நரித்தந்திரம் மட்டும்தான் ஜெயிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல மக்கள் மத்தியில மாயாவுக்கு வெறுப்பு மட்டும்தான் இருக்குது. மக்களை பொறுத்தளவுல மாயாவை நம்புற அளவுக்கு முட்டாள்கள்லாம் கிடையாது. என்ன பண்ண, மக்கள் ஓட்டுக்கு மரியாதை கொடுக்காம விஜய் டிவியை பொறுத்தளவுல மாயாவை காப்பாத்தி கடைசி வார வார கொண்டு வந்துட்டானுங்க. டைட்டில கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் இல்லைங்க. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல மாயா ஜெயிக்க கூடாதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே அர்ச்சனாவுக்கு மட்டும் ஓட்டு போடுங்க. அப்பனா மட்டும்தான் மாயாவுக்கு டைட்டில் போறதை தடுக்க முடியுமே தவிர மத்தபடி உங்களோட ஓட்டுகளை தினேஷ் நல்லவரு, விஷ்ணு நல்லவரு, மணி நல்லவன், அர்ச்சனா நடிக்கிறா, அர்ச்சனா கெட்டவ அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த சீசனோட டைட்டில் வின்னர் மாயா அப்படிங்கிறது தான் இறுதி முடிவா இருக்கும். உங்களோட முடிவு என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.